அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
நான் வருணு.
என்ன ப்ரோ பேப்பரோட வந்திருக்கீங்க, பேப்பர் போட போறீங்களா?
உன் ஆசைலாம் இங்க நிறைவேறாது. இது இந்த கம்பெனிக்காக நீ என்ன வேலை பார்த்த அப்படின்னு சொல்ற வெள்ளை அறிக்கை.
ஓ, இதுதான் அந்த வெள்ளை அறிக்கையா?
என்ன திருப்பி திருப்பி பாக்குற, அதுல ஒண்ணும் இருக்காது, கீழே போட்டுரு.
எனக்கு வேணும்டா.
வாங்க ஷோக்குள்ள போவோம். Welcome to the imperfect show. என்ன
கீழே போட்டதை எடுக்க போறேன். சரி வாங்க ஷோக்குள்ள போவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
வெள்ளிக்கிழமை அதுவுமா வெள்ளை அறிக்கையை கீழே போட வச்சிட்டீங்களே ப்ரோ.
மண்ணில் போட்டு மாசுபடுத்திட்டாங்க வெள்ளை பேப்பரை.
இப்ப வேற அவர் கேட்பாரு, இது ஏன்பா அழுக்கா இருக்குன்னு.
ஆமா, திரும்பி போய் கொடுக்கணுமே, பிரிண்டர்ல வைக்கணுமே.
சரி ஓகே, அந்த வெள்ளை அறிக்கை வேஸ்ட்டுங்கிறது தெரிஞ்சிச்சு, கீழே போட்டோம்.
சரி. ம்
பாஜக போட்ட வெள்ளை அறிக்கையில என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இம்பர்ஃபெக்ட் ஷோ டீம் சேர்ந்து ஒரு சர்வே உருவாக்கியிருக்கோம்.
ம்
அது எதுக்கு அப்படின்னா, சமீபத்துல நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருந்தாரு.
ஆமா.
இந்த கட்சியை பத்தி நம்ம நேயர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த சர்வே.
ம் ஓகே.
அந்த சர்வேக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு.
ம்
நீங்களும் உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அந்த கருத்துக்களை அந்த சர்வேல பங்கெடுத்துக்குங்க.
ஆமா ஆமா, நிச்சயம் பங்கேற்றுக்கங்க. ஏன்னா முக்கியமான விவாதமா இருக்கும்.
ம்
எல்லாருடைய ஒப்பீனியன் என்னவா இருக்கு, புதுசா ஒரு நடிகர் வந்து திரும்பி ஒரு அரசியலுக்கு வராருன்னு ஏகப்பட்ட டாக்ஸை வந்து அதன் மூலமா நம்ம ஜென்ரேட் பண்ண முடியும்.
ம்
ம்
ஆமா, இப்ப இந்திய அளவுல டாக்கா இருக்கிறது வந்து ஒண்ணு வெள்ளை அறிக்கை, இன்னொன்னு கருப்பு அறிக்கை.
கருப்பறிக்கை,
முதல்ல வெள்ளை அறிக்கை என்ன சொல்றாங்க?
வெள்ளை அறிக்கையை வந்து நிதியமைச்சர் nirmala sitharaman தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க தாக்கல் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது 2014க்கு முன்னாடி இருந்த 10 ஆண்டுகள் அந்த யூபிஏ ஆட்சியில என்னென்னலாம் வந்து குளறுபடிகள் செய்யப்பட்டுச்சு, என்னென்ன ஊழல் பண்ணப்பட்டுச்சு, பொருளாதாரம் எப்படிலாம் சீரழிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதும், அதுல இருந்து நாங்க பாடம் கத்துக்கிட்டு அதை எப்படி சரி பண்ணோம் அப்படிங்கிறதையும் சொல்ற மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு பட்ஜெட் தாக்கல் அப்பயே சொல்லியிருந்தாங்க.
ம் ஆமா.
அதை தான் வந்து நேற்று தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து நிறைய சொல்லியிருந்தாங்க. ஊழல் நிறைய இருந்துச்சு, நிர்வாக சீர்கேடு இருந்துச்சு, பொருளாதார கொள்கைகள் ரொம்ப தவறா இருந்துச்சு அப்படின்னு பழைய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்
இதெல்லாம் தெரிஞ்சனாலதானே மக்கள் ஆட்சியே மாத்தம் செஞ்சாங்க. ஆனா திரும்பி அந்த வெள்ளை அறிக்கையில அதையே சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அது போக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவினுடைய ஜிடிபி 2014ல இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் பெரிய அளவுல வந்து வளர்ந்துருக்கு, அந்நிய நேரடி முதலீடு வந்து அதிகரிச்சிருக்கு, வறுமை வந்து குறைஞ்சிருக்கு, அப்புறம் வந்து 5வது பெரிய பொருளாதாரமா இந்தியாவை நாங்க முன்னேற்றிருக்கோம்.
ம் ம்
இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஊழலற்ற நாட்டை முன்னாடி வந்து முன்னிறுத்தி ஒரு நல்ல ஒரு சீர்கேடு இல்லாத ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுத்தனாலதான் எங்களால வந்து இந்த பொருளாதார சாதனையை வந்து அடைய முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி nirmala sitharaman பேசியிருக்காங்க.
ம் ஓ, இது எல்லாத்துக்கும் காரணம் ஜி தான் சொல்லியிருக்காங்களா?
அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
ம்
அதுல சில டேட்டாவோ சில விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பணவீக்கம், இன்ஃபிளேஷன் சொல்லுவோம்ல, விலைவாசி உயர்வு தொடர்பான அந்த நம்பர் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு.
ம் ஆமா.
அப்ப 8.3 இருந்துச்சு, இப்ப 5% நம்ம குறைச்சிருக்கோம் அப்படின்றாங்க.
ம்
ஆனா சாமானிய மக்களுடைய கேள்விக்கு இன்னும் பதில் வரல.
விலைவாசி குறைஞ்சிருக்குன்றீங்க, அப்ப ஆனா பெட்ரோல் டீசல் பிரைஸ் மட்டும் 102 ரூபாய்க்கு விக்குது, கேஸ் 1100 ரூபாய்க்கு விக்குது.
அது விலைவாசியில வராது. இன்னொன்னு அது கச்சா எண்ணெய் வெளிநாட்டு டிபார்ட்மெண்ட்.
இது என்னங்க இது? நீ அப்ப பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிங்கன்னா இன்னும் பணவீக்கம் குறையும்ல, விலைவாசி குறையும்ல, அதை ஏன் குறைக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு சாமானியன் கேள்வி கேட்கறான்ல, அந்த கேள்விக்கு பதில் இல்லை இதுல.
ஆமா. இத்தனைக்கும் கச்சா எண்ணெய் வந்து அப்போ விட இப்ப பேரல் வந்து கம்மியா தான் கிடைக்குது. இருந்தாலும் இவங்க பெட்ரோல் விலையை குறைக்காம இருக்காங்க.
இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி வாராக்கடன் வந்து யூபிஏ ஆட்சியில ரொம்ப அதிகமா இருந்துச்சு, வங்கிகள் அதனால ரொம்ப திணறிட்டு இருந்தாங்க.
அதான் தள்ளுபடி பண்ணிட்டாங்களே.
அததான் கேக்குறாங்க. அப்ப வாராக்கடன் வந்து நம்பர் கம்மியாயிருச்சுன்னு சொல்றீங்க, ஆனா எத்தனை லட்சம் கோடி வந்து நீங்க கார்பரேட்டுகளுக்கு வந்து கடன் தள்ளுபடி பண்ணீங்களே, அதை எந்த கணக்குல எழுதுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஆ. ம். ம்.
அதுக்கு அதுல பதில் கிடையாது.
ம்.
பொதுத்துறை நிறுவனங்களை வந்து சிதைச்சதே வந்து யூபிஏ ஆட்சி தான், அவங்க தான் ஆரம்பிச்சான்னு வந்து பெருமையா சொல்லுவாங்க.
ம்.
ஆனா சிதைச்சதும் அவங்க தான். ஏகப்பட்ட குளறுபடி, ஏர் இந்தியா வந்து இந்த மாதிரி ஆகி போச்சு எல்லாத்துக்கும்.
அதனாலதான் நாங்க எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நீங்க கார்பரேட்டுக்கு இத்தனை லட்சம் கோடி நீங்க வந்து தள்ளுபடி பண்றீங்கல்ல, அப்ப ஏர் இந்தியாவோட கடனை நீங்களே சரி செஞ்சு அந்த நிர்வாகத்தை வந்து நீங்களே வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்கலாம்ல.
ம்.
இந்தியாவுக்கு இந்நேரம் வந்து ஒரு அரசு விமான போக்குவரத்து சேவை இருந்திருக்கும், அப்படி ஒண்ணு இல்லவே இல்லாம ஒரு சுச்சுவேஷன் ஆயிருச்சு.
ம். ம்.
இதுக்கு என்ன பதில் அப்படிங்கன்னா அதுக்கும் கிடையாது.
ஆ.
அது மட்டும் கிடையாது, ஹைவேஸ் வந்து நாங்க ஒரு நாளைக்கு வந்து 28 கிலோமீட்டர் வந்து ஹைவேஸ் போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நல்ல விஷயம்தான். ஆனா இன்னைக்கு இந்த மதுரையில இருந்து திண்டுக்கல் போற வழியில இருக்கிற நத்தம் டோல்கேட்ல ஒரு கார் போறதுக்கு 180 ரூபாவாம்.
ஓ!
இந்தியாவிலே இவ்வளவு காஸ்ட் கிடையாதுன்னு சொல்லி பெரிய குற்றச்சாட்டு எழுந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கேட்டா நாங்க வந்து மாநிலத்துக்கிட்ட இருந்து வாங்குற காசை ஃபுல்லா இந்த மாதிரி ரோடை போடுறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றதுன்னு திரும்பி கொடுத்துறோம் அப்படின்றாங்க.
ம்ஹ்ம்.
அப்ப திரும்பி கொடுக்குறீங்க, ரைட்டு, எங்க வரி பணத்தை கொடுக்குறீங்க, அப்புறம் எதுக்கு டோல்கேட்ல காசு வாங்குறீங்க?
திரும்பி ஆ.
இது என்ன கணக்கு புரியவே இல்லையே இது.
ஆமா. இல்ல ஜிடிபி அதிகரிச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து எல்லா பெட்ரோல் விலையை அதிகரிச்சது, இதெல்லாம் அதிகரிச்சு தான் நாங்க ஜிடிபி அதிகரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
சரி, பிஜேபியில இருந்து வெள்ளை அறிக்கையை வெளியிடுறீங்களா, நாங்க அப்ப கருப்பு அறிக்கையை வெளியிடுறோம்னு காங்கிரஸ்ல இருந்து கிளம்பியிருந்தாங்க. நேத்து வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து அந்த கருப்பு அறிக்கையை வெளியிட்டாரு. 54 பக்கம் கொண்ட அந்த கருப்பு அறிக்கை. அதுல வந்து எதை பத்திலாம் பேசியிருந்தாங்கன்னா, பொருளாதார சீரழிவு தான் நடந்திருக்கு மோடி கவர்மெண்ட்லன்னு சில டேட்டாஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேலையின்மை, 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை தரேன்னாங்க, ஆனா இந்த வேலை வாய்ப்பு இல்லாம தான் இருக்காங்க. சிறுபான்மையினருக்கு எதிராக நிறைய வந்து விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, எதிராக தான் நடந்துகிட்டு இருக்கு இந்த 10 ஆண்டுகள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிமானிட்டைசேஷன், அதை பத்தி வெள்ளை அறிக்கையில கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, வெள்ளையருக்குள்ள டிமானிட்டைசேஷன் பத்தியும் கிடையாது, இந்த வேலை வாய்ப்பு உருவாக்கம் அதை பத்தியும் கிடையாது, கிடையவே கிடையாது.
பச்சை கிளிங்கிற வார்த்தையே கிடையாதா? ஓ,
நேக்கா வந்து அதை வந்து ஒதுக்கிட்டு போயிட்டாங்க.
அதுதான் அவர் கார்கே வந்து அதை வெளியிட்டுட்டு பேசும்போதே இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய விஷயத்த எப்பவுமே பிரதமர் மோடி பேச மாட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டிமானிட்டைசேஷனும் இல்லை, அது அந்த டிமானிட்டைசேஷனோட தாக்கம் இன்ன வரையும் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டு அந்த கருப்பு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வெள்ளை அறிக்கை வெர்சஸ் கருப்பு அறிக்கை வந்து போயிட்டு இருக்கு நேஷனல் பாலிடிக்ஸ்ல.
போய்கிட்டு இருக்கு.
ஒரு பக்கம் nirmala sitharaman வெள்ளை அறிக்கையில வந்து முன்னாடி இருந்த மன்மோகன் சிங் ஆட்சியை வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி வந்து மன்மோகன் சிங்கை பாராட்டுறாரு, அவருடைய பணிகள் மகத்தானது.
ம்.
இது மகத்தானதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் ஊழல் குற்றச்சாட்டு சொல்றீங்க, புரியலையே எனக்கு.
அவரோட பணிகள் தான் மகத்தானது, ஆட்சியோட பணிகள் இல்ல.
மகத்தானது. அவருடைய நாட்டை வழிநடத்திய விதமும் நாடாளுமன்றத்தை வழிநடத்திய விதமும் ரொம்ப வந்து நினைவு கூறத்தக்கது.
ம்.
ஒரு நாள் வந்து அவர் முடியாத காலத்துல தன்னுடைய ஒரு வீல் சேர்ல வந்து ராஜ்யசபால ஒரு வாக்கெடுப்புக்கு வந்து பங்கேற்றாரு. அந்த அளவுக்கு கடமை உணர்ச்சி வந்து கொண்டவர். அவரை பார்த்து எல்லாரும் கத்துக்கணுங்கய்யா, கத்துக்கணும் அப்படின்னாரு.
முதல்ல கத்துக்க வேண்டியது ஜி தான்.
நீங்க தான்.
ஏன்னா ஜி வந்து ஏதாவது பேசுறதுனா மட்டும்தான் வராரு, இல்லைன்னா நாடாளுமன்ற பக்கமே வரதில்லை.
அது கேள்விக்கெல்லாம் பேச மாட்டாரு, நான் பாட்டுக்கு பேசுவேன் அப்படின்னு தான் சொல்லுவாரு.
ம். ஆமா, அதே மாதிரி நேத்து வந்து மன்மோகன் சிங்கும் வந்திருந்தாரு, தேவகவுடா வந்திருந்தாரு. இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்களோட பதவிக்காலம் வந்து ஒரு 68 மாநிலங்களவை எம்பிக்களோட பதவிக்காலம் முடியுது.
முடியுது.
ஸோ அதை வந்து ஒரு ஃபேர்வெல் மாதிரி தான் வந்திருந்தாங்க. அங்கதான் மோடி வந்து பெருமையா பேசிட்டு இருந்தாரு. தேவகவுடாவுமே பேசினாரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, நான் கர்நாடகால காங்கிரஸோட நாங்க மதச்சார்பற்ற ஜனதா தளம் கூட்டணி வச்சோம்.
ம்.
அந்த டைம்ல கார்கே ஒரு நல்ல மனிதர், சிறந்த அரசியல்வாதிங்கிறதுனால அவரை தான் தலைவராக்கணும், அவரை தான் முதல்வராக்கணும்னு சொன்னேன்.
ம்.
அது காங்கிரஸ் ஒத்துக்கல. இப்ப காங்கிரஸ் ஜெயிச்சா அவரை பிரதமரா ஏத்துக்குவீங்களா அப்படின்னு, ஏன்னா அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லாம ஒரு மாதிரி அங்க பேசிட்டு போயிருக்காரு.
ஆஹா, இது நீங்க bjp கூட சேராம இருந்தா இந்த கேள்வி நீங்க கேட்டிருப்பீங்களா அப்படின்றத நம்ம திரும்பி கேட்கலாம்.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஓபி ரவீந்திரநாத் தமிழ்நாட்டுல இருந்து ஒரே ஒரு எம்பி, அவரும் எந்த கட்சின்னு தெரியல இப்ப.
ம்.
ஏன்னா அதிமுகல சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா. ஏப்பா, நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர் அதிமுக தான்ப்பா.
அதிமுக தான். அது அதிமுக கருத்தை அப்ப எப்படி அவர் சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடி வந்து சிறப்பான ஆட்சியை வழங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் பேசியிருக்காரு.
ஓ.
தமிழ்நாட்டுல இருந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் முற்றிலும் தவறானது அப்படின்ட்டு இருக்காரு.
ஓ.
ஒரு சீட்டுக்காக
இந்த பக்கம் வந்து அதிமுக இங்க மாநிலத்துல வேற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காங்க, அங்க நாடாளுமன்றத்துல அதிமுகன்னு ஒருத்தர் வேற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்துகிட்டு இருக்காரு.
ம் ஸ்டாண்ட்ல இருக்காரு. நாளையோட வந்து நாடாளுமன்றம் முடியுது.
முடியுது. ஸோ இன்னும் என்னென்ன பாக்கி இருக்குன்னு தெரியல.
ஆமா, நாளைக்கு என்ன அது அதிரடியா அறிவிக்க போறாங்க.
இந்த ஆட்சியினுடைய கடைசி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடியுது அப்படின்னும் போது பெரிய ஒரு சர்ப்ரைஸோட முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
பார்ப்போம்.
பார்ப்போம்.
வருண், தேர்தல் தேதியே அறிவிக்கப்படலை, ஆனா அதுக்கு முன்னாடி கருத்து கணிப்பு முடிவுலாம் வந்து வெளிவர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஆமா, தேர்தல் தேதி என்னைக்குங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா, அவங்களுக்கு என்னைக்கு வசதியா அன்னைக்கு சொல்லுவாங்க.
ஆமா, அது அவங்களுக்குள்ளே வச்சிருக்காங்க, யாருக்கும் தெரியாத மாதிரி.
ஆமா.
ஆனா நிறைய அதிரடி அறிவிப்புகள்லாம் வராத பார்த்தா அடுத்த வாரம் தேர்தல் தேதி வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
இப்போ வந்து அந்த தேர்தல் ஆணையத்துல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க அந்த மை வைப்பாங்கல்ல கையில, அதுக்கான பணிகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
ம். ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த பணிகளையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாம் ஓட்டு போட்டு செல்ஃபி எடுக்க ரெடியா இருங்க.
ஆமா, கையை மட்டும் போட்டோ எடுப்பாங்க சில பேரு.
ஆமா.
ஓகே, இப்போ என்னன்னா அந்த தேர்தலை வச்சு சர்வே எல்லாம் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா டுடேவும் சி ஓட்டரும் சேர்ந்து நடத்தின ஒரு ஏர்லி போல் ப்ரெடிக்ஷன் வந்து வெளியாயிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்டிஏ கூட்டணி, பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு 335 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கு வந்து 166 இடங்கள் வந்து கிடைக்கும்.
ஏம்பா என்னப்பா 400லாம் சொன்னாங்க, அதெல்லாம் வராதா?
ஆமா ஜி, வந்து அது இப்பதானே இன்னும் ஸ்டார்ட் ஆயிருக்குல்ல, இன்னும் 3 மாசம் இருக்குல்ல, பிரச்சாரம் இன்னும் போல இல்ல. ரோட் ஷோலாம் போனாருன்னா 400 வந்துடும், அதுதான் அவர் சொல்லியிருக்காரு.
ஓ ஓ நான் அப்படி. ஓஹோ, அந்த கணக்கு.
இதுல வந்து அந்த 335ல பிஜேபிக்கு மட்டும் வந்து 304 சீட்டுகள் வந்து கிடைக்கும்.
ம் ம்
அதுல வந்து இந்தியா கூட்டணியில 71 சீட்டு வந்து கிடைக்கும் காங்கிரஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கிடைக்கும்.
மற்ற கட்சிகள் 42 இடங்கள்ல ஜெயிப்பாங்கன்னு.
ம்
தமிழ்நாடை பொறுத்தவரை திமுக தலைமையிலான அந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல 39 இடங்கள்லையுமே அவங்க தான் ஜெயிப்பாங்க, அதிமுகவும் முட்டை தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ஓஹோஹோ.
ம்
ஏன்னா அதிமுக எத்தனை ஆப்போசிஷன் பாருங்க.
ம்
ஓபிஎஸ் ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம், அமமுக ஒரு பக்கம், எவ்வளவுதான் வந்தா திமுக ஒரு பக்கம், என்னதான் பண்ணுவார் அவரு அப்படின்ற மாதிரி தான் அவரு ப்ரெடிக்ஷன்ஸும் வந்து நமக்கு தெரியுது.
சசிகலா ஒரு பக்கம். ம் ஆமா.
ஆமா, இன்னொரு பக்கம் டைம்ஸ் now அவங்களும் வந்து ஒரு சர்வே நடத்தியிருக்காங்க.
ம் சரி.
அதுல வந்து தேசிய அளவுல என்டிஏ கூட்டணி, பாஜகனுடைய என்டிஏ கூட்டணி 366 இடங்கள்ல வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இந்தியா கூட்டணி 104 இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்றது வந்து டைம்ஸ் நவுடைய கணிப்பு.
104?
104 அவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் <laughs> சரி.
இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல திமுகவுடைய அந்த இந்தியா கூட்டணி வந்து 36 இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த 3 தொகுதி யாருக்குன்னு தெரியல.
ஓ, 3 தொகுதி அது திமுக, சரி அதிமுக பிஜேபிக்கெல்லாம் போகுங்கிற மாதிரி அவங்க கணிச்சிருக்காங்க.
அதிமுக போவோம்.
சரி, இந்த கணிப்புகள்லாம் வந்து ரொம்ப ஏர்லி, ஏன்னா இன்னும் இந்த கூட்டணியே அமைக்கல.
ஆமா,
தமிழ்நாட்டிலாம் பாமக எங்க இருக்காங்க, தேமுதிக எங்க இருக்காங்கன்னே தெரியல.
எங்க இருக்காங்கன்னு தெரியல. அடுத்த செட் ஆஃப் பாரத ரத்னா விருதோட வந்து பிரதமர் மோடி வந்துட்டாரு.
ம்
முன்னாள் பிரதமர்களான நரசிம்மராவ், இவர் வந்து காங்கிரசினுடைய பிரதமரா இருந்தாரு.
ம் எப்போ எந்த டைம்ல இருந்தாரு?
கரெக்டா அந்த பாபர் மசூதியெல்லாம் இடிச்சாங்கல்ல, அந்த அந்த நேரத்துல வந்து அவர் பிரதமரா இருந்தாரு.
ஓ, ஓகே ஓகே. ம்
அதனால வந்து அவருக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க, பாரத ரத்னா பாராட்டி கொடுத்துருக்காங்க.
அவரோட அந்த சேவைகள்லாம் பாராட்டி வந்து கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி முன்னாள் பிரதமரான சௌத்ரி சரண் சிங் அவருக்கும் வந்து பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே. அவர் ஆனா 2-3 கட்சிகள்லாம் இருந்தாரு.
ம்
மதச்சார்பற்ற ஜனதா தளம், ஜனதா தளத்துலலாம் இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து கொடுத்த அடுத்த நிமிஷமே அவரோட பேரன் வந்து இந்தியா கூட்டணியிலேருந்து என்டிஏக்கு வந்துட்டாராமே.
அப்படியா?
ஆமா, ஜெயந்த் சிங் அப்படிங்கிறவர் ராஷ்டிரிய லோக் தளம் அப்படிங்கிற கட்சி வச்சிருக்காரு.
ம் ஆ
இந்த கட்சி இவரோட தாத்தா தான் வந்து சரண் சிங். ஸோ அவர் வந்து இங்கே வந்துட்டாரு.
ம்
இதே மாதிரிதான் கர்பூரி தாக்கூர், பீகாரோட முன்னாள் முதல்வருக்கு கொடுத்த சில நாட்கள் கழிச்சு நிதிஷ்குமார் இந்த பக்கம் வந்தாரு.
ஆமா.
இவங்க வந்து
அதாவது பாத்தீங்கன்னா பாரத ரத்னாக்கு உண்டான மரியாதை போச்சேடான்ற மாதிரி இருக்கு இவங்களுடைய செயல்பாடு எல்லாம்.
ஆமா, ஆனா வந்து அதே மாதிரி MS சுவாமிநாதனுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி.
ம் ஆமா, வேளாண் விஞ்ஞானி.
ஸோ இவங்க ஒரு கால்குலேட்டடான ஒரு விஷயத்தை வச்சு தான் எலெக்ஷனுக்காக பண்றாங்கிற பேச்சு இருந்தாலும் அவங்களாம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ம்.
முன்னாள் பிரதமர்களாக இருந்தவங்களும் சரி, இவர் MS சுவாமிநாதனும் சரி, அவங்களுக்கு கிடைச்சது ஒரு வகையில மகிழ்ச்சியா இருந்தாலும் 10 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்துட்டு கடைசி நேரத்துல கொடுக்கறதுல அரசியல் இல்லைங்கிறது நம்பிதான் ஆகணும்.
ம். இது நம்ம வந்து எல்லாமே ஆமா,
அதே மாதிரி வந்து இந்த வெள்ளை அறிக்கை கூட 10 ஆண்டுகள் இருந்தா கூட கடைசியில தான் கொடுப்போன்ட்டு கொடுத்துருக்காங்க.
கடைசியில தான் கொடுப்பாங்க. ஆமா, சொன்ன மாதிரி வந்தவொடனே கொடுத்துருக்கலாமே, அவ்வளவு பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்றாங்க, அப்பயே கொடுத்துருக்கலாம்.
காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க, கொடுத்துருக்கலாம். அதுக்கு வந்து கண்டுபிடிக்கவே 10 ஆண்டுகள் ஆயிருக்கும்.
ம். பார்த்தா ஆயிருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஆந்திரா அரசியல் வந்து ஒரு வித்தியாசமா போயிட்டு இருக்கு.
ம்.
சந்திரபாபு நாயுடு வந்து எதிர்கட்சியா இருக்காரு, ஆளுங்கட்சியில YS Jaganmohan Reddy இருக்காருல்ல.
ஆமா.
இவங்க 2 பேரும் எதிர் எதிராக நிற்பாங்க. ஆனா இப்போ வந்து நேத்து வந்து அமித்ஷாவை சந்திரபாபு நாயுடு போய் பார்த்தோம்னா தெலுங்கு தேசம் கட்சி NDAல இருக்கும் அப்படிங்கிற பேச்சு இருந்தது.
சரி.
இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பிரதமர் மோடியே போய் சந்திச்சிருக்காரு.
ஆ.
ஸோ ஆந்திரா அரசியல்ல என்ன நடக்க போகுது, 2 பேருமே போய் இப்படி மாத்தி மாத்தி மீட் பண்றாங்களே.
அது எனக்கு தெரிஞ்சு தென் மாநிலங்கள்ல எப்பயுமே வந்து இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் சொல்றேன், பிஜேபி எங்களுக்கு வேணாம் வேணாம்னு சொல்ற கட்சிகள் தான் நம்ம பார்த்திருக்கோம், பிரதான கட்சிகளை.
ஆமா,
ஆனா ஆந்திரால மட்டும்தான் எங்க கூட வாங்க எங்க கூட வாங்கன்னு கேக்குற மாதிரி இருக்கு நிலைமை.
2 பேருமே இணக்கமா தான் இருக்காங்க.
ம், ம்.
ஓகே, இன்னொரு விஷயம் வந்து ஒரு நேஷனல் லெவல்ல பெருசா இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, ராகுல் காந்தி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவர் வந்து பிக்கஸ்ட் ஓபிசி லீடர்னு வந்து பார்லிமெண்ட்ல சொல்லியிருந்தார் மோடி.
ம்.
அவர் வந்து ஓபிசியே கிடையாது, அவர் வந்து தெலி அப்படிங்கிற கேஸ்ட்டை சேர்ந்தவர், அது ஜென்ரல் கேட்டகரியில தான் வரும்.
ம்.
இவங்க 2000ஆம் ஆண்டுல தான் அந்த மாதிரி மாத்திக்கிட்டாங்க கவர்மெண்ட், குஜராத் கவர்மெண்ட் வந்து அதை ஓபிசியை மாத்தினதுனால தான் இவர் ஓபிசின்னு சொல்றாரு.
ம்.
இவர் சாதிவாரி கணக்கெடுப்புலாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு அதனால அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இப்போ பிஜேபியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, 2000த்துலலாம் மாத்தல, 1999 அக்டோபர் 27ஆம் தேதி தான் மாத்திருக்கோம், அவர் பிரதமர் ஆகிறது 2 வருஷம் முன்னாடியே மாத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆஹா.
சரி, அப்ப யாரு அவர் முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடியே மாத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப யாரு முதல்வரா இருந்தா அப்படின்னு பார்த்தா கேஷுபாய் பட்டேல், அவரும் பாஜகவை சேர்ந்தவர்.
ம்.
அவங்களே வந்து டேட்டாஸ்லாம் இப்போ வெளியே எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓஹோ.
இது ஒரு ஓபிசி அரசியல் வந்து ஒன்று போயிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து என்னன்னா, ராகுல் காந்தி வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்கு ஒடிசா போயிருக்காரு.
ம். ம்.
அங்கே பேசும்போது பிரதமர் மோடிக்கு வந்து ஒரு மாசத்துக்கு சம்பளம் வந்து 1,60,000 தான்.
ம்.
ஆனா அவர் போடுற ட்ரெஸ் எல்லாம் சேர்த்தா ஒரு மாசத்துக்கு 2 கோடி ரூபாய் செலவு பண்றாங்க.
ஓஹோ.
இதெல்லாம் வந்து யாருகிட்ட இருந்து வந்து வர பணம் அப்படின்னு கேட்க சுத்தி இருந்த காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் அதானி அதானின்னு கத்துனாங்க.
அது
அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னொன்னு PM கேர்ஸ்னு ஒரு அமௌண்ட் போட்டோம், அது என்ன ஆச்சுன்னே தெரியல, ஞாபகம் இருக்கா? கொரோனா டயத்துல கேர் பண்ணிக்கிறதுக்காக அவர் எடுத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல.
ஒருவேளை பிஎம் கேர் பண்ணிக்கிறது தெரியல.
அதுதான் சு வெங்கடேசன் எம்பி சொல்றாப்புல, நாடாளுமன்றத்துல பிரதமர் மோடி பேசும்போது எதிர்கட்சியினர்லாம் வந்து கருப்பு சட்டையில வந்து எங்களுக்கு வந்து ஃபேஷன் ஷோ காட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு மாதிரி கிண்டலா பேசுறாரு.
ம்
ஆனா உண்மையாவே ஃபேஷன் ஷோ வந்து இந்த 10 வருஷம் யார் நடத்தினா அப்படிங்கிறது தெரியும்னு சொல்லிட்டு அவர் என்னென்னா வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணாரோ அந்த கொலாஜ்ல எடுத்து போட்டு ட்விட்டர்ல வந்து பதிவிட்டு இருந்தாரு.
ம் ஓஹோ. இவரே கொலாஜ் பண்ணி கொடுத்துருக்காரு, அதை அவங்க ஷேர் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
கொடுத்துருக்காரு.
உத்தரகாண்ட் மாநிலத்துல இப்பதான் வந்து பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு அங்க உள்ள இஸ்லாமியர்கள்லாம் பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு பதற்றமான சூழல் தான் வந்து அங்க இருந்தது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அங்க உள்ள ஒரு ஹல்துவானி அப்படிங்கிற பகுதியில் உள்ள ஒரு மதராசாவை வந்து இடிச்சிருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான அந்த மதராசாவை வந்து இடிச்சிருக்காங்க. இடிச்சிட்டு இருக்கிற சமயத்திலே வந்து சிலர் அந்த அதிகாரிகள் மேல கல்லெல்லாம் தூக்கி போட்டதா சொல்றாங்க. இதனால அங்க ஒரு கலவரம் வெடிச்சு அங்க நிறைய இடங்களுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கு. இந்த வன்முறையில வந்து ஒரு 4 பேர் இதுவரையும் பலியாயிருக்காங்க.
ம்.
பலர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அந்த பகுதிக்கு மட்டும் ஊரடங்கு உத்தரவெல்லாம் வந்து இப்போ உத்தரகாண்ட் அரசு போட்டிருக்கு. இதெல்லாம் தாண்டி அங்க வந்து கலவரத்துல ஈடுபடுற யாரை வேணாலும் பார்த்தா சுடலாம் அப்படிங்கிற உத்தரவு கூட பாஜக முதல்வரான புஷ்கர் சிங் தாமி வந்து போட்டிருக்கதா தகவல்களும் வந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஒரு பக்கம் மணிப்பூர் வந்து இன்னும் அந்த கலவரம் அடங்கலை, இன்னொரு பக்கம் உத்தரகாண்ட்லயும் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி ஹரியானால வந்துச்சு.
ம்.
எல்லா இடத்துலையும் பிஜேபி கவர்மெண்ட் இருந்தாலும் இதை பத்தி வந்து மோடியோ அமித்ஷாவோ சட்டம் ஒழுங்குலாம் பேச மாட்டாங்க.
ம்.
பட் வேற ஏதாவது மாநிலத்துல லைட்டா ஏதாவது நடந்தாலும்
இது எல்லாமே வந்து நடக்கிற நேரமும் நம்ம வந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு. தேர்தலை ஒட்டி நடக்குது. இப்பதான் யூசிசி வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா
அப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் உடனே ஒரு அதிருப்தி இருக்கும். இந்த நேரத்துல நம்ம பார்த்து செயல்படணும்னு இன்னும் கொஞ்சம் கவனமா கூட அந்த அரசு வந்து செயல்படணும்னு நினைக்கல.
இருந்திருக்கலாம்.
அவங்க வந்து இறக்கியிருக்காங்க.
பட் புல்டோசரை இறக்கியிருக்காங்க, பிரச்சனையாயிருக்கு.
ஆமா
இன்னொரு பக்கம் வெயிட்டா விவசாயிகள்லாம் வந்துட்டு இருக்காங்களாமே டெல்லியை நோக்கி.
ஆமா, முன்னாடி ஒரு போராட்டம் நடந்துச்சுல, இந்த 3 விவசாயிகள் சட்டத்தை எதிர்த்து.
ம்.
அந்த மாதிரி ஒரு பெரிய போராட்டம் திரும்பி வந்துருமோ அந்த தேர்தல் நேரத்துல அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கொஞ்சம் பயந்துதான் இருக்காங்களாம்.
ஆமா. ஓகே.
என்னன்னா நொய்டா, பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் வந்து இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, குறைந்தபட்ச ஆதார விலை, அதை வந்து நீங்க எங்களுக்கு வந்து உயர்த்தி கொடுக்கணும்.
ஆமா. ம்.
அது மட்டும் இல்ல, அந்த 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடின விவசாயிகள் மேல போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்யணும்னு இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வச்சு நாடாளுமன்றத்தை நோக்கி நாங்க வந்து டிராக்டர் பேரணி போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க.
ம்.
நேத்து நொய்டாவில இருந்த விவசாயிகள்லாம் கிளம்புனாங்க. அதுக்காக வந்து டெல்லியினுடைய எல்லையில வந்து பயங்கர பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி அவங்கள வரவிடாம செஞ்சு உள்ள வர யாரும் வந்து விவசாயிகள் புகுந்து வந்துடக்கூடாதுன்னு ஒரு ஒரு காரா நிறுத்தி ஒரு ஒரு வண்டியா நிறுத்தி வந்து அவங்க சர்ச் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால பயங்கரமான டிராபிக் நேற்று டெல்லி ஃபுல்லா.
ஓ. ம்ஹும்.
இன்னைக்கு வந்து பஞ்சாப்ல, ஹரியானா அவங்கேயும் வந்து விவசாயிகள் நாங்க வந்து பேரணி நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால 3 அமைச்சர்கள் கொண்ட குழு, மத்திய அமைச்சர்கள் கொண்ட குழு வந்து நேரடியா போய் விவசாயிகளோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து வந்து போராட்டத்தை நடத்தாதீங்க.
எங்களுக்கு ஓட்டு கொஞ்சம் ஒழுகாது அப்படின்னு சொல்லி கேட்க போயிருக்காங்க.
<laughs> ஆமா.
ஆனா வந்து திரும்ப ஒரு பெரிய போராட்டத்துக்கான அறிகுறி வந்து தெரியுது விவசாயிகள் பக்கம் இருந்து.
தெரியுது. ம்.
இன்னொரு விஷயம், மகாராஷ்டிரால இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி தான் நம்ம பார்த்தோம், ஒரு பாஜக எம்எல்ஏ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே துப்பாக்கியை வச்சு சில பேரை வந்து சுடுற வீடியோ காட்சி வந்து பார்க்கும்போது ரொம்ப பயமாவே இருந்தது.
ஆமா.
அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ திரும்பியும் அதே மகாராஷ்டிரால மும்பையில வந்து லைவ் ஃபேஸ்புக் லைவ்ல வந்து சிவசேனா உத்தவ் தாக்கரே அணி இருக்காங்கல்ல, அதை சேர்ந்த அபிஷேக் அப்படிங்கிற ஒரு நிர்வாகி அவர் வந்து லைவ்ல பேசிட்டு இருந்திருக்காரு.
ம். ம்.
அவரு கூட வந்து மோரிஸ் பாய் அப்படின்னு சொல்ற ஒருத்தரும் பேசிட்டு இருந்திருக்காரு. பேசிட்டு அந்த லைவ் முடிஞ்ச நேரத்துல துப்பாக்கி எடுத்து அந்த மோரிஸ் பாய்ங்கிறவர் வந்து அபிஷேக்ங்கிறவரை சுட்டு கொண்டிருக்காரு. இது லைவ்லேயே வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ம்.
அந்த வீடியோவும் வந்து இப்போ வெளியாயிருக்கு.
இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு போலீஸ் சொல்றாங்கன்னா, 2 பேருக்குமே வந்து முன்பகை இருந்திருக்கு. கவுன்சிலர், அதாவது வரப்போற அந்த மும்பை மாநகராட்சி தேர்தலில் கவுன்சிலர் சீட்ல 2 பேருக்கும் ஒரு உரசல் இருந்திருக்கு.
ம்.
அதனால இந்த மௌரிஸ் பாய்ங்கிறவரே அவரை சுட்டுட்டாரு. சுட்டுட்டு அவரே வந்து தன்னை சுட்டுக்கிட்டு இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி மும்பை போலீஸ் சொல்றாங்க.
இறந்துட்டாரு.
பட் இதுல நிறைய சந்தேகங்களும் இருக்கு, தொடர்ந்து விசாரிப்போம்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
இது வந்து இப்போதான் நம்ம மும்பையில அடிக்கடி இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனா வந்து துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கு, அங்க பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் இருக்கு.
ஆமா, பேச மாட்டாங்க.
இதை பத்தியும் வந்து பேச மாட்டாங்க.
ஏன்னா சட்டம் ஒழுங்குன்னு இங்க வந்து அவ்வளவு தூரம் பேசுறவங்க அங்க வந்து அவங்களுடைய கட்சிக்காரங்களே, அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்களே இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து சுத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் வந்து யாரும் கேட்கறது கிடையாது.
ஆமா, துப்பாக்கி கலாச்சாரம் வந்து அதிகமாக அதிகமாக கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
ம். ஆமா, இன்னொரு பக்கம் டெல்லியில வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டனல் ஒண்ணு ஓபன் பண்ணாங்க.
ம். ம். ம்.
அந்த டனல் வந்து 1.5 கிலோமீட்டர் நீளம் உள்ள ஒரு சாலையா வந்து அமைச்சிருந்தாங்க. பிரதமர் மோடி தான் திறந்து வச்சாரு.
ஓகே. ஆ.
அது வந்து பிரகதி டனல் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரகதி ரோட் டனல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 777 கோடி ரூபாய் மதிப்புல கட்டப்பட்டது. இப்ப என்னன்னா அது வந்து எதுக்கும் ஆகாது, புதுசா தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியினுடைய பொதுப்பணித்துறை வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா உள்ள இருந்து தண்ணியா லீக் ஆகுதான். அவங்க வந்து சாயில் டெஸ்டிங்லாம் சரியா பண்ணாம வந்து இந்த கட்டுமான நிறுவனம் வந்து பண்ணிட்டாங்க, இது ஒண்ணுத்துக்கும் ஆகாது அப்படின்னு இருக்காங்க.
ஓ! ஒண்ணும் இல்ல, கீழ போட்டுருங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ஒண்ணு என்ன கீழே போட்டிருக்கேன்ற மாதிரிதான் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஆனா வந்து பிரதமர் மோடி இதை திறந்து வைக்கும்போது பயங்கரமாலாம் பேசிட்டு இருந்தாரு.
ம். ம்.
பட் டெல்லியில இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது.
இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
ம். திமுக எம்பி ஆ ராசா சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு கூட்டத்துல வந்து எம்ஜிஆரோட ஆட்சியை பத்தியும் அவரை பத்தியும் நிறைய விமர்சனங்களை வச்சிருந்தாரு.
ம். ம்.
அதுல சில அவதூறான கருத்துக்களையும் வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. இதை எதிர்த்து அதிமுக சார்பில் இன்னைக்கு ஒரு போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அவர் தொகுதியிலே போய் நடத்துறாங்க, ஆ. ராசா தொகுதியிலே. அங்க வந்து எடப்பாடி பழனிசாமி பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் முகத்தை வச்சுதான் திமுக ஆட்சிக்கே வந்தது, அவர் இல்லைன்னா ஆட்சிக்கே நீங்க வந்திருக்க முடியாது ஆரம்ப காலத்துல, அதெல்லாம் மறந்துட்டு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ம். ம்.
முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, இப்போ துரைமுருகன்ட்ட போய் கேட்டு பாருங்க, எம்ஜிஆர் தான் என்னை வளர்த்து விட்ட தெய்வம்லாம் பேசுவாரு, உங்க கட்சியில தானே இருக்காரு, கேட்டு தெரிஞ்சுக்குங்க எம்ஜிஆரை பத்திங்களாம்.
ம்.
ஸோ அது ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
என்னன்னா, 33 மாதங்கள் வந்து நாங்க ஆட்சி பண்ணியிருக்கோம், அதுல கிட்டத்தட்ட 8.65 லட்சம் கோடிக்கு வந்து முதலீடு கிடைச்சிருக்கு, அதன் மூலம் 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ம். ஓ. ஓ.
ம்.
ஓஹோ, முதலீடுகளை ஈர்த்திருக்கோன்ட்டு இருக்காரு.
ஈர்த்திருக்கோன்றாரு. ம்.
பாகிஸ்தான் நாடாளுமன்ற தேர்தல் நேத்து நடந்தது.
ம்.
நிறைய கலவரங்கள், குண்டுவெடிப்புகளுக்கு நடுவுல தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து அங்க வாக்கு எண்ணிக்கை வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஏற்கனவே இம்ரான் கானோட கட்சி வந்து போட்டியிட தடைன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அவங்க கட்சி ஆட்கள்லாம் சுயேட்சையா தான் போட்டிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ வரையும் பார்க்கும்போது கொஞ்சம் லீடிங்ல தான் இருக்காங்க அந்த சுயேட்சைகள். ஸோ இதுல யார் யார் பிடிஐ கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறாங்கிற குழப்பமுமே அங்க இருந்துட்டு இருக்கு.
ஓகே. ம்.
இன்னொரு பக்கம் ஷெபாஸ் ஷெரீஃபோட கட்சி அவங்களும் வந்து க்ளோஸா வந்துட்டு இருக்காங்க. பட் இன்னும் முழுமையா வந்து எல்லா தொகுதிகளுக்குமான வாக்கு எண்ணிக்கை வந்து முடியல, இப்ப நடந்துட்டு தான் இருக்கு.
ம். ஓகே
இடையில அங்க சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுனால நிறுத்தி நிறுத்தி தான் வாக்கு எண்ணிக்கை நடக்கிறதா சொல்றாங்க.
ஓகே,
யாரு ஜெயிக்க போறா, வெளியே வருவாரா இம்ரான் கான், இதுக்கெல்லாம் வந்து சிறையில இருந்து வெளியே வருவாரா, இதுக்கெல்லாம் பதில் வந்து முடிவு வந்தாதான் தெரியும்.
தெரியும், பாப்போம். கடவுளே, வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கிட்டணும்.
என்னது முடி கொட்டணுமா? ஓகே.
தம்பி, முதல் வாட்டியா பயமா இருக்கா?
எது பயமா? எங்க ஊர் கவர்மெண்ட் பஸ்ல போயிருக்கியா? மண்டை பத்திரம்.
இப்போ குழிக்குள்ளெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்களாம்.
ஆமா.
கர்நாடகாவில் எய்ம்ஸ் அமைக்கவில்லை என்று காங்கிரஸ் போராட்டம் செய்தி.
மத்திய அரசு நவ் கர்நாடகாவுக்கு ஒரு செங்கல் பார்சல்,
ஒரே சங்காதான், பட்ஜெட் ரொம்ப கம்மி. கருமாரி அம்மனிடம் 8 பவுன் நகை திருட்டு.
அர்ச்சகருக்கு வலைவீச்சு.
வேலியே பவுனை மேய்வதா? என்னத்த சொல்ல, சத்திய சோதனை.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நவரன் விருது கொடுத்துருவோமா?
கொடுத்துடலாமே. பாரத ரத்னா வேற அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கே கொடுத்துடலாமா?
ஆமா கொடுத்துருவோம். இந்த பேப்பர் வேற போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, எங்க இருந்தாவது கிளம்புறோம், அந்த கம்பெனியை விட்டு போறோம்னா தான் பேப்பர் போடுவாங்க இவங்க.
ஆமா, எதுவும் கிளம்புற நேரம் வந்துருச்சுல.
ஓ, இந்த நாடாளுமன்றம் அந்த, ஓ அது முடிகிற.
ஆமா ஆமா ஆமா, அப்படி சொல்றேன். இந்த நாடாளுமன்றத்துடைய அந்த இது முடியற நேரம் வந்துச்சு, அதனால போட்டிருக்காங்க பேப்பரு.
ஆ ஆ
நீ இந்த பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்ருக்கியா?
ஆமா, அதான் லிவருக்கு நல்லதாச்சே.
அந்த மாதிரி இந்த பேப்பர் ரோஸ்ட்ல வந்து நாட்டுக்கு நல்லதுன்னு நிறைய வந்து அவங்க போட்டிருக்காங்க.
ஆமா.
ஆனா நம்ம கண்ணுக்கு எதுவும் தெரியலப்பா.
வெள்ளை அறிக்கை வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம் அப்படின்னு நிறைய வெள்ளை பேப்பரா வச்சிருக்காங்க nirmala sitharaman.
ம்
இன்னொரு பக்கம் வந்து பிரதமர் மோடிக்கும் சேர்த்தே கொடுத்துடலாம் இந்த அவார்டு.
ம்
ஏன்னா வெள்ளை அறிக்கைங்கிற விஷயத்த வந்து எல்லாம் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு பேப்பர் ரோஸ்டா அந்த விருது, பேப்பர் ரோஸ்ட்டுங்கிற விருதை இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் கிளம்பி.
கரெக்டு. பேப்பர் ரோஸ்ட்டு கொடுத்துட்டு கிளம்புவோம்.
நன்றி.
நன்றி.
இந்தியாவின் நம்பர் 1 டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் 50 தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.